வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
இந்த பாடல் வந்து வந்து நாலு வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் எந்த யூடியூப் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை சோசியல் மீடியா எடுத்து பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி vedan vedan vedan, சரிங்களா? தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பிறந்த ஒரு மாபெரும் ஒரு புரட்சி பாடகர் தான் இந்த vedan. அதனால் அவர் பாடும்பொழுது சில இடங்களில் வந்து ஈழத்தமிழருடைய அந்த போராட்டத்தை வலியுறுத்தி பாடுகிறார். அவர் வெறும் ஈழத்தமிழருக்காக மட்டுமல்ல, எல்லாருக்குமாக பாடுகிறார். பாலஸ்தீன விடுதலைக்காக பாடுகிறார், கருப்பின மக்களிற்கு ஆதரவாக பாடுகிறார். அதே நேரத்தில் சங்கிகளையும் எதிர்த்து பாடுகிறார். தான் இங்கே இருக்கிற பிரச்சனை.
எல்லாருமே பயங்கரமா எதிர்க்கிறாங்களே, என்ன காரணம்?
அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த பிஜேபியை சார்ந்த சசிகலா என்ற ஒரு பெண்மகள் வந்து இவர் மேலே வழக்கு தொடுக்கிறாங்க. இவரை வந்து யார் என்னையே விசாரிக்கணுன்றாங்க. சில நண்பர்களை உருவாக்கி அவர்கள் மூலமாக இவர் கஞ்சாவை கொடுத்துருக்குறாங்க. இவர் கஞ்சாவை ஏற்ற இங்கிட்டு ஃபோன் பண்ணி போலீஸை வர வைக்க நேரம் வந்து போலீஸ் தூக்கிடுச்சு. உள்ளே போனதுமே மக்கள் பூரா அவருக்கு என்ன அப்படி பண்ணார், மக்கள் சப்போர்ட் பயங்கரமாக வந்து அந்த எங்கே இருந்தார் சிறைச்சாலை அதையே வந்து அட்டாக் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ மக்கள் திரைச்சி அங்கேயே வர்றாங்க. இந்த தம்பி வந்து இந்த கருப்பு கருப்புன்னு கேவலப்படுத்தினால கருப்பு ஆடை போட்டுதான், இல்லை கருப்பாடை இல்லாமல் சட்டை இல்லாமல் தான் சில நேரங்களில் வந்து பாடுறாரு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஒரு அதாவது புலி நகம் பதித்த ஒரு செயின் மாட்டியிருப்பார். அப்போ இந்த புலி நகம் உனக்கு எங்கே கிடச்சிச்சு, அப்போ நீ புலியை வேட்டையாடினே அப்படின்னு அது ஒரு வழக்கு. இவர் ஆதிக்கவாதிகளை எதிர்த்து களமாடுவதால் சங்கிகள் ஒன்று சேர்ந்து இவரை கொலை செய்வதற்கு திட்டமிடுவதாக செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
அந்த பாட்டுல ஒரு இடத்துல வந்து தாய் தாயை பத்தி பாடுனதும், தாய்க்காக சப்போர்ட் பண்ணதும், ஈழத்தை பத்தி சொன்னதும் கூட தவறு, அதை அந்த பாடல்ல சொல்லியிருக்க கூடாதுன்னு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தாயின் வழியை அவர் ப பேசித்தான் ஆகணும்.
தப்பு இல்லைல்ல, அது தப்பு இல்லை.
அது தப்பு. அது மட்டும் இல்லை, அந்த தம்பி இன்னமும் அவங்க ரொம்ப பார்க்குற என்னன்னா, அவர் வந்து உண்மையிலேயே பார்த்தா அவர் ஒரு மலையாளி தான். ஏன்னா தந்தையார் மலையாளி, தாய் தான் வந்து ஈழத்தாய். அதற்காக இவர் க நெஞ்சிலேயே ஆணு போட்டிருக்காரு.
ஏன் இவ்வளவு நெருக்கடி கொடுக்கணும் ஒரு பாடகனுக்கு?
இப்போ இவ்வளவுலாம் இதை செய்கிறாருல்ல. இப்போ நீ பாட்டுக்கு மலையாளின்னா மலையாள பாட்டை மட்டும் பாடிட்டு போ, கேரளா பாட்டை மட்டும் பாட்டு போரு. தமிழ்நாட்டில் சென்னையில் இன்றைக்கி இருக்கிற இந்த சென்னை தமிழர்களுக்கு வந்து வீட்டெல்லாம் உடைக்கிறாங்க பார்த்தீங்களா, தூக்கி வெளியில் போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதிர்த்து பாடியிருக்காரு பாட்டில். இந்தியாவில் இருக்கின்ற, அது தென்னிந்தியாவில் இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் அரசியல்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதை நான் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
Newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா, விசிகாவின் இளைஞரணி மாநில செயலாளர் சங்கத்தமிழன் ஐயா கிட்ட. இப்ப சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. vedan vedan ரேப் சிங்கரை பத்தின ஒரு தெளிவான இந்த என்ன விஷயம், இதற்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஆ வணக்கம்மா.
vedan சொல்லிட்டு கேரளால ஒரு ரேப் சிங்கர். ஸோ அவரை பத்தின ஒரு ஒரு பாடல் வரி, ஒரு பாடலில் வந்து ஒரு நாலு வரி, அந்த நாலு வரியை நான் சொல்லிடுறேன், தப்பாக சொல்லிடக்கூடாதுன்னு பார்த்து படிக்கிறேன். நான் பாணனல்ல பறையனல்ல புலையனல்ல, நீ தம்புரானும் அல்ல, ஆனாலும் ஒரு டேஷும் அல்ல ஆ அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ஒரு மயிரும் இல்லை, அதை ஏன் சொல்கிற யோசிக்கிறீங்க? அதே ஏற்கனவே வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு அந்த பாட்டு.
ஆமா, அவர் அந்த வார்த்தை சொன்னது அது ஒரு பெரிய அளவில் வந்துட்டு எல்லா இடங்களையும் பேசப்பட்டிருக்கு. போலீஸ் த போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி அவரை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதையும் தாண்டி அவர் கோடான கோடி ரசிகர்கள் கூட்டம், vedan vedan எந்த பக்கம் பார்த்தாலும் எந்த சோஷியல் மீடியாவை திறந்தாலும் vedan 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 அப்படின்னு தான் சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. ஸோ என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
அதாவது இந்த பாடல் வந்து வந்து நாலு வருஷம் ஆச்சு, பழைய பாடல்.
ம்
ஆனால் இப்போ பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த யூடியூப் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி vedan vedan vedan, சரிங்களா? அப்போ அந்த vedan என்பது அவருடைய புனைப்பெயர் தான். அவருடைய பெயர் முரளி, சரிங்களா?
முரளி. ஆ
ஒரு இருபத்தி ஒம்பது வயது ஒரு இளைஞன். அந்த தம்பி என்னன்னா இதுக்கு ஆரம்பத்தில் மெட்ராஸில் இருந்திருக்கிறாரு, கொஞ்ச நாள் மதுரையில இருந்திருக்கிறாரு, கொஞ்ச நாள் திருச்சியில இருந்திருக்கிறாரு, சரிங்களா?
ஆமா. ம்
அவர் வந்து இங்கே இருக்கும் பொழுது ரொம்ப கடினமான வாழ்க்கை தான். அவங்க அப்பா வந்து எப்படின்னா ஒரு சாதாரண இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அவங்க அம்மா வந்து ஈழத்தமிழச்சி. இன்னும் ஈழத்தமிழச்சி என்பதை விட ஒரு முக்கியமான ஒரு இயக்கத்தின் பின்புலத்தில் இருந்த பெண்மகள், வீர பெண்மகள் என்றே சொல்லலாம். அவங்க அந்த நெருக்கடி காலகட்டத்திலிருந்து வெளியேறி இங்கே வந்துடுறாங்க. வரும்பொழுது அந்த கேரளாவை சார்ந்த அந்த இளைஞனோட ஒரு காதல் வந்து, அந்த காதலின் ஒருடைய ஒரு வளர்ச்சியாக, ஒரு காதலின் அடையாளமாக தமிழர்களுக்கும் தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பிறந்த ஒரு மாபெரும் ஒரு புரட்சி பாடகர் தான் இந்த vedan.
vedan. ம்
அது ஏன் அந்த வேடன்ற பேர் ஏன் வருதுன்னா, இந்த தம்பி வந்து இந்த வறுமையில் இருக்கிற பார்த்தீங்களா, படிக்க கூட போக முடியல. படிக்கின்ற காலகட்டத்தில் இவர் கருப்பாக இருப்பார்ல, ஆள் இப்போயே பார்க்கும்போது ரொம்ப லீனாக இருப்பார். அதை வந்து கேவலப்படுத்தி பேசும்போது அதனால் பள்ளிக்கூட படிப்பை நிப்பாட்டிறாரு வறுமையின் காரணமாக, அந்த இழி சொல்லின் சில காரணமாக. அவர் வெறும் கேரளாவை சார்ந்தவர் என்றாலும் கூட மலையாளி ஏற்றிருப்பார்கள்.
ஆமா
அவர் வந்து தமிழ் மிக்ஸ் ஆகுதா, அதனால் அந்த சிக்கலில் அவர் போக முடியாமல் போயிடுது. நான் சொல்வதெல்லாம் நேரடியாக அவருடைய உதவியாளர்கிட்ட தான் பேசினேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி.
பேசுனீங்க.
ம் அவர்கிட்டையும் பேசியாச்சு, சரிங்களா?
ம் சரி.
அந்த தரவில் இருந்தால் நம்ம உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து மீன் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ மீன் பிடிக்கிறது கூட வலை இல்லையா, அதை இப்போ மீன் பிடிக்கிற வலை வேண்டும்ல, அது கூட இல்லாமல் இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு அம்பு மாதிரி செய்து அதை வேட்டையாடி இருக்கிறார் மீனை.
ஆ வேட்டையாடி இருக்கிறாரு. ஆ
ம் அப்போ vedan vedan என்று இவரை சொல்லியிருக்கிறார்கள். அது vedan என்பதும் ஒரு இழி சொல் மாதிரி கூட அந்த காலகட்டத்தில் அங்கே பேசியிருக்கிறாங்க. பட் அதையும் அவர் தானா தன் அடையாளமாக ஏற்றுக்கொண்டு தன்னை vedan என்றே அவர் அறிமுகமாகி பாட்டுகள்லாம் பாடுறார். பாட்டு பாடி நல்ல ஒரு வளர்ந்து வருகிறார். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவர் வளர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
கண்டிப்பா சார். இப்போ இப்போ சமீபத்திய காலத்துல அவரோட பாடல்கள் கேட்கும்போது இந்த பாடல் இவர் பாடினதா? ஏன்னா நம்ம இங்க இருக்கிறவங்க தமிழகத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், கேரளால இருக்கவங்களா இருக்கட்டும், வேடன்கிற ஒரு கதாபாத்திரம் தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த பாடல் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இந்த பாடல் இவர் பாடினாதான் இப்பதான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க, ஓ இவர் பாடின பாடல் தான் நம்ம ரசிச்சு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள்ல இருந்து எல்லாருமே இப்போ வரைக்கும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதாவது எப்படின்னா அவர் வந்து அந்த வழியிலே பிறந்து வழியிலேயே வாழ்ந்திருக்கிறார் பார்த்தீங்களா. இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து அது ஒரு செய்தி தான். பட் அவர் நேரடியாக அவர் தாய் உணர்ந்திருக்கிறார். அந்த தாய் வந்து அதில் அடிபட்டு இருக்கிறார். அப்போ அந்த வழிகள்லாம் பையனுக்கு கடத்தியிருப்பாங்களே. அதனால் அவர் பாடும்பொழுது சில இடங்களில் வந்து ஈழத்தமிழருடைய அந்த போராட்டத்தை வலியுறுத்தி பாடுகிறார். அவர் வெறும் ஈழத்தமிழருக்காக மட்டுமல்ல, எல்லாருக்குமாக பாடுகிறார். பாலஸ்தீன விடுதலைக்காக பாடுகிறார், கருப்பின மக்களின் ஆதரவாக பாடுகிறார். அதே நேரத்தில் சங்கிகளையும் எதிர்த்து பாடுகிறார். தான் இங்கே இருக்கிற பிரச்சனையே.
எல்லாருமே பயங்கரமா எதிர்க்கிறாங்களே, என்ன காரணம்?
அதுதான் காரணம். சங்கிகளை எதிர்த்து பாடினார் பார்த்தீங்களா, அப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த பிஜேபியை சார்ந்த சசிகலா என்ற ஒரு பெண்மகள் வந்து இவர் மேலே வழக்கு தொடுக்குறாங்க. இவரை வந்து யார் என்னையே விசாரிக்கணுன்றாங்க அப்படின்னு அவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்கும் பொழுது அவர் அந்த நெருக்கடிக்கெல்லாம் பயம் இல்லாமல் அந்த மக்கள் திரட்சியில் அவர் வந்து ஓரளவுக்கு வாழ்ந்து வருகிறார். திடீர்னு பார்த்தா, அதாவது சங்கிகள் என்றைக்குமே நேருக்கு நேரம் எதிர்க்க மாட்டாங்க, மறைமுகமான சதி வேலைகளை தான் செய்வாங்க. அதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரை சுற்றி சில நண்பர்களை உருவாக்கி அவர்கள் மூலமாக இவர் கஞ்சாவை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கஞ்சா உங்களுக்கு கேரளா கஞ்சா நிறையா வளரும். ஆனால் இந்த தம்பிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்பெஷல் கஞ்சா, பேங்காக்லேருந்து வந்திருக்கு, தாய்லாந்துலேருந்து வந்திருக்கு, சுருள் கஞ்சா, இதை சாப்பிட்டு பாரு அப்படின்ற மாதிரி கொடுக்கவுமே இவர் கஞ்சாவை ஏற்ற இங்கிட்டு ஃபோன் பண்ணி போலீஸை வர வைக்க நேரம் வந்து போலீஸ் தூக்கிருச்சு. தூக்குனதுமே உள்ளே போயிடுறாரு. அதற்கு முன்னாலேயே இவர் மேலே பெண் புகாரையும் உருவாக்குறாங்க. உள்ளே போனதுமே மக்கள் பூரா அவருக்கு என்ன அப்படி பண்ணார், மக்கள் சப்போர்ட் பயங்கரமாக வந்து அந்த எங்கே இருந்தார் சிறைச்சாலை அதையே வந்து அட்டாக் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ மக்கள் திரைச்சி அங்கேயே வர்றாங்க சிறைச்சாலையை நோக்கி. அதெல்லாம் நிறைய பேர் வெளியில் செய்தியே வரல. அந்த சிறைச்சாலை நோக்கி மக்கள்லாம் வரவுமே போலீஸே பயந்துடுறாங்க. இவருக்கு முதல்ல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவாக இல்லை, ஆதரவாக இருந்ததே காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் ஆதரவு. இப்போ இந்த மக்கள் திரட்சியை பார்த்ததுமே கம்யூனிஸ்ட் இவருக்கு ஆதரவு, ஆளுங்கட்சி கம் கம்யூனிஸ்ட் ஆதரவாக சொல்லி சரி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது உண்மையானது என்னவென்றால் இவர் வந்து கஞ்சா அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இவர் ஒன்றும் கஞ்சா விற்கிறவரோ இல்லை தொடர்ந்து கஞ்சா அடிக்கிறாளோ இல்லை. அப்போ அதனால் அவருக்கு வந்து வெளியில் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணதுமே அடுத்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீ அதில் தப்பிச்சிட்டியா வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி வந்து இந்த கருப்பு கருப்புன்னு கேவலப்படுத்தினால கருப்பு ஆடை போட்டுதான், இல்லை கருப்பாடை இல்லாமல் சட்டை இல்லாமல் தான் சில நேரங்களில் வந்து பாடுறாரு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஒரு அதாவது புலி நகம் பதித்த ஒரு செயின் மாட்டியிருப்பார். அப்போ இந்த புலி நகம் உனக்கு எங்கே கிடச்சிச்சு, அப்போ நீ புலியை வேட்டையாடினே அப்படின்னு அது ஒரு வழக்கு. அப்புறம் அந்த தம்பி சொல்லிட்டாப்புல, இல்லைங்க இந்த புலி வந்து எனக்கு ஈழத்தமிழன் ஒருத்தர் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு ரெக்கார்டை கொடுத்துட்றாரு. அதில் தப்பிச்சு வைக்கமே, நீ வீட்டில் வந்து யானை தந்தங்களை வைத்திருக்கிறாய், யானையை நீ வேட்டையாடி இருக்கிறனால அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்றாரு. இப்போ விளக்கம் கொடுத்து இவர் எந்த போலீஸ் இழுத்து சென்றார்களோ அதே போலீஸ் இப்போ பாதுகாப்பு போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதான் இங்கே இருக்கிற சிறப்பு. பாதுகாப்பு போட்டு இவர் ஆதிக்கவாதிகளை எதிர்த்து களமாடுவதால் சங்கிகள் ஒன்று சேர்ந்து இவரை கொலை செய்வதற்கு திட்டமிடுவதாக செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
இல்ல, தொடர்ந்து அவர் மேல குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. கஞ்சா, பாடல் தவறா பாடிட்டாரு. அந்த பாட்டுல ஒரு இடத்துல வந்து தாய் தாயை பத்தி பாடினதும் தாய்க்காக சப்போர்ட் பண்ணதும் ஈழத்தை பத்தி சொன்னதும் கூட தவறு, அதை அந்த பாடல்ல சொல்லியிருக்க கூடாதுன்னு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தாயின் வழியை அவர் பேசித்தான் ஆகணும்.
தப்பு இல்லை, அது தப்பு இல்லை.
அது தப்பு. அது மட்டும் இல்லை, அந்த தம்பி இன்னமும் அவங்க ரொம்ப பார்க்குற என்னன்னா, அவர் வந்து உண்மையிலேயே பார்த்தா அவர் ஒரு மலையாளி தான். ஏன்னா தந்தையார் மலையாளி, தாய் தான் வந்து ஈழத்தாய். அதற்காக இவர் த நெஞ்சிலேயே ஆணு போட்டிருக்காரு. அதை கேட்குறாங்க, விளக்கம் கொடுக்குறேன், அதுக்கு விளக்கம் கொடு கொடுக்குறாப்புல. அஞ்சாமை, அம்மா, அப்பா, அன்பு, அரசியல், இப்படிலாம் விளக்கம் கொடுக்குறாப்புல.
ஏன் இவ்வளவு நெருக்கடி கொடுக்கணும் ஒரு பாடகனுக்கு?
இப்போ இவ்வளவுலாம் இதை செய்கிறாருல. இப்போ நீ பாட்டுக்கு மலையாளினா மலையாள பாட்டை மட்டும் பாடிட்டு போ, கேரளா பாட்டை மட்டும் பாடிட்டு போரு. தமிழ்நாட்டில் சென்னையில் இன்னைக்கு இருக்கிற இந்த சென்னை தமிழர்களுக்கு வந்து வீட்டெல்லாம் உடைக்கிறாங்க பார்த்தீங்களா, தூக்கி வெளியில் போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதிர்த்து பாடியிருக்காரு பாட்டில். அந்த ஒரு பாட்டு கூட இப்போ வெளியில் இப்போ போய்கிட்டு இருக்கு அந்த பாட்டெலாம். அப்போ எங்கெல்லாம் அடக்குமுறை உருவாகிறதோ, எங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறதோ, எங்கெல்லாம் சுரண்டல் வருகிறதோ அங்கெல்லாம் இவர் குரல் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் தனது ஐக்கானாக புரட்சி அம்பேத்கரை வலியுறுத்துகிறார். அதே மாதிரி ஷேக்குவேராவையும் வலியுறுத்துகிறார். இங்கே பார்த்துட்டு சேகுவேரா படங்கள்லாம் போட்டிருப்பார். அப்போ இது மாதிரிலாம் செய்யவுமே அவங்க பயப்படுறாங்க. சேகுவேரா யார்? சாதி, மதம், இனம், மொழி இதையெல்லாம் கடந்து மனித நேயத்திற்காக போராடியவர். இப்போ அவருடைய பிறந்த நாளில் வருகின்ற ஜூன் பதினாலு அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் மதச்சார்பின்மையை காப்பாற்றுவோம், செக்குலரிசம் அப்படின்னு நாங்கள் பெரிய பேரணி நடத்த போகிறோம் திருச்சியில்.
நீங்க நடத்த போறீங்க. சிறப்பு சார்.
அப்போ அவரும் தனது பாடல்களில் இவரையெல்லாம் வலியுறுத்துகிறார். அதை விட ஒரு முக்கியமானது, அங்கே இருக்கிற பெரிய பெரிய போராளிகள் அவங்களையெல்லாம் வலியுறுத்துகிறார். இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்களுக்கு வந்து சங்கியல்னால தாங்க முடியலை. என்னடா அது வந்து பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொன்று தெரிஞ்சு ஒரு பெரிய சிறப்பு, இந்த இளைஞன் வந்து ஒரு தலித் இளைஞன் தான், அது வந்து ஈழத்தமிழன் தான். ஆனாலும் கூட அந்த தம்பி வந்து அனைத்து இளைஞர்களையும் வந்து தனது பாடல் மூலமாக கவர்றாரு, க இழுக்கிறாரு.
அதில் சாதி மதம்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் என் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள், அவங்களே அந்த நிகழ்வுக்கு போகிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு படித்த இளைஞன், ஒரு நல்ல அறிஞர்கள் யாருமே சாதி பார்க்கறது இல்லை. இப்போ அதெல்லாம் மீறி இவர் போகிறனால இவர் அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி விடுவார் அப்படின்ற அந்த பய பயத்தில் தான் இப்போ அவருக்கு நெருக்கடியை தருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் நாங்கள் இப்போ பேசிட்டு எங்கள் தலைவரையும் வந்து இப்போ அதிவிரைவில் சந்திக்கிறார்.
சிறப்பு சார்.
சரிங்களா?
வராரா? சந்திக்கிறேன்னு சொல்லிட்டாரா?
அதி விரைவில் அதி விரைவில் சந்திக்கிறார். இப்போ அவருக்கு சில பாதுகாப்புக்காக சில பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனை முடிந்ததுமே எங்கள் தலைவரை வந்து சந்திக்கிறார்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா தொடர்ந்து ஒரு மூன்று இரண்டு நாட்களாக பார்த்துட்டோம். சில பேர் வந்து அவர் பண்ணது கரெக்டு அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் எப்படி அவர் அந்த இதெல்லாம் அந்த விஷயம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு முன்வைக்கிறாங்க. பார்த்த இளைஞர்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ வேடனுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருமே இளைஞர்களாக தான் இருக்கிறாங்க. அடுத்த கட்ட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
இல்லை, அடுத்து இவருக்கு வந்து எப்படின்னா, இவர் ஒரு இடத்துல பதிவு செய்கிறார், நான் தென்னிந்தியாவில் இருக்கின்ற இது மாதிரி புரட்சி பாடகரை எல்லாம் நான் ஒருங்கிணைத்து நான் ஒரு நிகழ்வு நடத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆந்திராவில் வந்து ஒரு புரட்சி பாடகர் இருந்தார். அவர் பேர் கத்தார். பயங்கரமாக அவர் பாடினார்னா சிரஞ்சீவி கூட அவளை கூட்டம் வராது, பல லட்சம் பேர் திரளுவாங்க. ஆனால் இப்போ அவர் இறந்து போய்விட்டார். நமக்கு நெ நெருங்கிய நண்பர் அவர், எங்கள் தலைவருக்கும் நெருங்கிய நண்பர். அவர் இப்போ இறந்து போயிட்ட வயது காலமாக இதான. ஆனால் அவர் வந்து ஒரு மாவோயிஸ்டாக இருந்தவர் ஆரம்ப காலகட்டத்தில். அப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு வந்து மக்களுக்காக பண்ண மக்கள் பாடகர், நீங்கள் இப்போ போட்டேன்னு தெரியும், மக்கள் பாடகர் கத்தார் அப்படின்னு போடுங்க, அவருடைய இதில் அவர் அப்படியே பல லட்சம் பேருக்கு மத்தியில் பாடுவார். இப்போ அது மாதிரி இளைஞர், அது அது அந்த கோட்பாடு உள்ள ஆந்திராவில் இருக்கிற சில நண்பர்கள். அதே மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு தமிழ்நாட்டில் தெரியும், அறிவுன்னு ஒருத்தர் நிறையா பாடிக்கிட்டு இருப்பார். ரைட்? அதுமாதிரி ரஞ்சித் இயக்குனர் கூட ஒரு குரூப் வச்சிருப்பாப்புல, அது கூட ஒரு பெண்மகள் கூட பாடுவாங்க.
ஆமா ஆமா.
சரிங்களா? அவங்க எல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து இவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. இவங்களுடைய எண்ணம் என்னவென்றால், மொத்தத்தில் இந்தியாவில் இருக்கின்ற, அது தென்னிந்தியாவில் இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் அரசியல்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதை நான் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, இன்னொரு கேள்வி சார். இந்த கேள்வி கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு தெரியல. அவர் ஆதி திராவிடரா இருக்கிறனால இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது அதை மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவர் ஆதி திராவிடராக இருப்ப மட்டும் சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் வந்து அதே ஊரில் பெரிய பெரிய போராளிகள்லாம், அவருக்கு பேர் வந்து ஐயங்காளி போன்றவர்களெல்லாம் அங்கே கேரளாவில் ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய புரட்சி செய்தவர்கள். வைக்கம் வீரர் என்ற பெரிய பட்டத்தை கூட தந்தை பெரியார் கிடைக்கப்பட்ட அந்த பகுதி தான் அந்த இதில். அங்கே வந்து நாராயணகுரு என்ற பெரிய அறிஞர்கள்லாம் வாழ்ந்த பகுதி. இப்போ அவங்களையெல்லாம் இன்றைய இளைஞர்கள் மறந்து போயிட்டாங்க. அந்த இளைஞர்கள் பேரெல்லாம் இப்போ திருப்பி இவர் வெளியில் கொண்டு வர்றார். சரிங்களா? அது மட்டுமல்லாது மேதகை பற்றிய சில கருத்துக்களையும் சொல்லுகிறார். இதெல்லாம் வந்தது அவங்களுக்கு த்ரெட்டாக இருக்குது, இதுதான் அவங்களுக்கு பயம். புரியுதா? அவர் இன்னமும் சொல்றாரு, ஈழத்தமிழுடைய வழிகளை சுமந்து தான் நான் பாட்டு பாடுகிறேன். அந்த வரிகள்லாம் இப்போ நமக்கு சொல்ல தெரியல, ரொம்ப அழுத்தமாக அவர் பாடுகிறார். அப்போ இந்த அந்த பாடல்களுக்கு உள்வாங்கி ஈழத்தமிழர்கள் வெளிநாட்டிலாம் அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு இருக்குது. தமிழ்நாட்டிலையும் வரவேற்பு இருக்கிறது, அங்கேயும் வரவேற்பு இருக்குது. இவர் ஆதி திராவிடர் என்பது மட்டும்காக அவங்க இது பண்ணலை, உங்களுக்கு அந்த இதெல்லாம் இப்போ பெரிய பிரச்சனையே இல்லை. அவங்க என்னன்னா நம்மளை எதுக்குறேன், இப்போ ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர் தானே இன்னைக்கு பல பேர் வந்து பிஜேபியில் இருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஜனாதிபதி அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தவர் கூட ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர் தானே. இன்னைக்கு இருக்கிறவன் எல் முருகன் யாரு? அது பிரச்சனை இல்லை. இவர் வந்து சங்கிகளை தோலுரிக்கிறார், நேருக்கு நேராக எதிர்க்கிறார்.
சரி,
அதனாலதான் அவங்க எதிர்க்கிறாங்களே தவிர இன்னமும் அவருக்கு உயிருக்கே வந்து இப்போ அச்சமாக இருக்குது. இல்லைன்னா இப்போ உடனே இப்போ நாங்கள் காலையில் தான் பேசினோம், இப்போ உடனே அவர் நாளைக்கு நாளை கூட வந்து பார்ப்பதுக்கு ரெடியாக இருக்கிறார். ஆனால் அவர் பெர்மிஷன் வாங்கினீங்க கவர்மெண்ட்டில் வெளியே வர்றது கூட.
வெளியே வர்றதுக்கு
இப்போ அவ்வளவுக்கு அவர் ஒரு சிக்கலில் தான் இருக்கிறாப்புல. ஆனால் நிச்சயமாக அனைத்து சிக்கலையும் அவர் தீர்த்து வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை. ஏன்னா மக்கள் சக்திக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைங்க.
நிறைய பிரச்சனை இப்போ தமிழகத்துல இருக்கட்டும், கேரளாலே இருக்கட்டும், உலக நாடுகள்ல நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. குழந்தையை கற்பழிச்சிடுறாங்க, திடீர்னு ரோட்ல பெண்களுக்கு சேஃப்டி கிடையாது, வேலை வெட்டி இல்லை, பணப்புழக்கம் இல்லை, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது vedan ஒரு பாடகன் ஒரு நான்கு வரிகள் இந்த மாதிரி பாடினதை ஒரு பெரிய ப- அளவு பிரச்சனையை எடுத்து அவருக்கு கஞ்சா, அதுக்கப்புறம் வந்து யானை தந்தை வச்சிருந்தேன், புலி வச்சு புலி பல்லு வச்சிருந்தாங்கன்னு சொல்லி தொடர்ந்து அவர் மேல கேஸ் போட்டு இதை இவ்வளோ பெரிய அளவு ஆக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
அதான் நான் திருப்பி நான் சொல்கிறேன்ல, இவர்கள் வந்து இந்த கருத்துக்களை மட்டும் சொல்லி கொண்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை. இவர் நேரடியாக மோடியை எதிர்க்கிறார். அங்கே குற்றச்சாட்டு அதை நான் சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லாமல் இருந்தேன். மோடியை எதிர்க்கிறார், அது முதல்.
இல்ல, நீங்க இந்த இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி திருப்பி நான் அந்த கேள்வியை கேட்கிறேன்.
ஓ, அதுக்காக தான் நீங்கள், ஓ நீங்கள் பயங்கரமான ஆளாக இருப்பீங்க அவருக்கு. அவர் வந்து மெயினாக வந்து மோடியவே அட்டாக் பண்ணுற மாதிரி பாடுறாரு.
ஓகே.
அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இப்போ அவர் எதிர்ப்பு யார் நினைக்கிறீங்க? வேறு யாரும் எதிர்க்கலை. காங்கிரஸ் ஆதரவு, கம்யூனிஸ்ட் ஆதரவு, இதர அனைத்து சமூக மக்களும் ஆதரவு. இப்போ எதிர்ப்பு யாருன்னா சங்கிகள் மட்டும்தான். அதுலேயும் வந்து பிஜேபியில் இருக்கிற எல்லாரும் எதிர்க்கலை. அதில் வந்து ரொம்ப சாதி வெறியோட மத வெறியோடு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் எதிர்க்கிறாங்க. இவன் பாடுறா எவ்வளோ ஒரு தைரியம் இருந்தால் இவன் வந்துட்டு மயிர் ஈருன்னு பாடுறேன் பாட்டில், நம்மளை எதுக்குறேன் அப்படின்றது அங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் புலிகளை பற்றி பாடுகிறான். இப்போ இவ்வளவு சிக்கல். அதனால தான் இந்த பையனை கொண்டு கொலை செய்து விடலாம் அப்படின்ற அளவுக்கு. இப்போ பாருங்கள், மைக்கேல் ஜாக்சன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மைக்கேல் ஜாக்சன் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் ஒரு புரட்சி பாடகர். நீ ஆரம்பத்தில் இருக்கிற பாட்டெல்லாம் பாருங்களேன். அப்புறம் கொஞ்சம் காலத்திற்கு பிறகு பொருளாதாரம் வலிமை அவர் அடைந்த பிறகு முதலாளியுடைய கைப்பாவையாக மாறுகிறார். மாறிய பிறகு அவருடைய மரணமே இன்னமும் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் தெரியுமா? என்னன்னு யாருக்குமே தெரியலை.
உங்களுக்கு புரியுது? அது மாதிரி இவருக்கு வந்து இவரை சுற்றி வந்து சங்கி பயல்கள்லாம் இப்போ வளையத்தை வந்துட்டாங்களாம். அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ யாரும் அந்த சுருள் கஞ்சாவை கொடுத்ததெல்லாம் அதுக்கு தான் அவர் வந்து பேட்டி கொடுக்குறாருங்க, தெளிவாக கொடுக்குறாருங்க. யாரும் இளைஞர்கள், என்ன ஃபாலோ பண்ணுற இளைஞர்கள் யாரும் மது அருந்தாதீர்கள், நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன், நான் இனிமேல் அதை செய்ய மாட்டேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நான் மீண்டெடுத்து வருவேன் அப்படி பேட்டி கொடுக்குற அந்த பேட்டி இருக்குது.
ஆமா, ஆமா.
அது மட்டும் இல்லாமல் நீ மேடையை பாருங்கள், ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு பையன் வந்து இவரை பார்த்ததுமே பாடுறான்ல, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சிறப்பு தானே.
ஆமா, ஆமா.
நல்லா பாருங்கள்.
ம்.
அப்போ அவருடைய பாடலில் புரட்சி இருப்பதை விட அன்பும் இருக்கிறது. அந்த அன்பு தான் உங்களை அத்தனை பேரையும் கட்டி இழுக்கிறது.
ம். ஒரு சிலர் கால்ல விழுவாங்க.
இப்போ நான் நிறையா பேர்கிட்ட கேட்டேன், அப்போ பாருங்கள் விழுகக்கூடாதுன்றாப்புல.
நீங்க கால்ல விழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் அதனால் நான் நம்மளை பொறுத்த வரைக்கும் தம்பி சின்ன தம்பி தான், சின்ன பையன் தான் சொல்லப்போனால், நான் முப்பது வயசு கீழே தான் இருக்குது. ஆனால் அவருடைய பாடலுடைய வரிகளை பார்க்கும் பொழுது இவர் வந்து ஒரு சுயம்பாகவே இருக்கிறார். இவரை பற்றி கேட்கும்போது ஒரு இளமையில் வந்து பாட்டுகள், கவிதைகள், இந்த சில பேர் வந்து நல்லா பாடுவாங்க, எழுத தெரியாது.
ம்.
சில பேர் நல்லா எழுதுவாங்க கவிதைகள், ஆனால் பாட தெரியாது.
ம்.
பாடவும் தெரியும், சில பேர் எழுதவும் தெரியும், மியூசிக் பண்ண தெரியாது. இவர் மியூசிக்கும் பண்ணுறாரு. இது எல்லாம் தெரிஞ்சு சில பேருக்கு பேச தெரியாது, ஆனால் இவர் நல்லா பேசுகிறாரு. இப்போ இது எல்லாமே ஒருங்க பெற்றிருப்பதால் இவருக்கு வந்து அனைத்து வகையான இளைஞர்களும், இப்போ பெண்களும் இவருக்கு நிறையா ரசிகர்களும் வந்து குமிகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து எங்கே திரும்பி பார்த்தாலும் vedan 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 அப்படிதான் இப்போ இருக்குது யூடியூப்
தமிழ் ரேப் பாடல்களுமே நம்ம அசல் கோளாறு பாடின பாடல்கள், இன்னும் ரேப் ரேப் சிங்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பாடல்களை தெள்ள தெளிவான ஒரு தமிழ்ல அவர் பா
அவர் பாடுறாரு. அப்போ இது மாதிரி சிறப்புகளாக அவர் செயல்படுவதால் அவரை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சங்கிகள் வந்து திட்டமிடுகிறார்கள். ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னையே அவர் விசாரிப்பதற்காக திட்டமிடுகிறார் என்று எனக்கு செய்தி கிடைத்திருக்குது.
ஓ.
ஆ அப்போ யோசித்து பாருங்கள், என்னையவே விசாரணைக்கு வளையத்திற்குள் இவரை இழுக்கிறார்கள் என்றால் ஒரு சாதாரண ஒரு பாடகனை அப்போ இவரை பார்த்து பயப்படுறாங்க. அதான்.
கண்டிப்பா. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.